ஊமையனுக்காகவும் திக்கற்றவர்களுடைய நியாயங்களுக்காகவும் உன் வாயை திற அப்படின்னு நீதிமொழிகள் முப்பத்தி ஒன்று எட்டுல இருக்கு. நம்ம திறக்க வேண்டிய இடத்துல திறக்க மாட்டோம், ஆனா தேவையில்லாத இடங்கள்ல திறப்போம். எஸ்தருக்கு மொர்தெகாய் சொல்றாரு, நீ இந்த காலத்துல மௌனமா இருந்தனா யூதருக்கு சகாயமும் ரட்சிப்பும் வேறொரு இடத்துல இருந்து எழும்பும் அப்படின்னு சொல்றாரு. அப்போ எஸ்தருக்கு வந்து ஒரு ராஜ மேன்மை கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த மேன்மையை நீ பயன்படுத்தாம நீ மௌனமா இருக்காதே அப்படின்னு சொல்லி மொர்தெகாய் வந்து ஒரு வார்ன் பண்றார். இன்னைக்கு ஆண்டவர் நம்மகிட்டயும் அதான் சொல்றார். இன்னைக்கு நமக்கு ஆண்டவர் ஒரு பொசிஷனை கொடுத்துருக்கிறாரா, இல்ல ஏதோ ஒரு இடத்துல நம்மளை அதிகாரப்படுத்தி வச்சிருக்கிறாரா, அந்த அதிகாரத்தை வந்து நம்ம என்ன பண்ணோம், சும்மா வச்சுட்டு அப்படியே இருக்கிறதுக்காக அல்ல. அந்த இடத்துல யாருக்காக நம்ம வாயை திறக்கணும் அப்படின்னா, ஆஹ் நம்மளை விட உயர்ந்தவங்க இல்ல நம்மளை விட அந்த ஸ்தானத்துல மேல இருக்கிறவங்களுக்காக வாயை திறக்க சொல்லி ஆண்டவர் சொல்லல. அந்த இடத்துல ஒடுக்கப்பட்டவர்கள், ஊமையர். ஊமையர்னா லிட்ரலா வாய் பேச முடியாதவங்கன்னு அர்த்தம் இல்ல. தன்னுடைய அந்த நீதியை நியாயத்தை சொன்னால் எடுபடாத ஒரு சூழ்நிலையில இருப்பாங்க. என்னதான் சொன்னாலும் அவங்ககிட்ட நீதி இருந்தாலும் உண்மை இருந்தாலும் பண பணத்தின் அடிப்படையிலயோ இல்லை ஏதோ ஒரு அடிப்படையில அவங்க ஒடுக்கப்பட்டு இருப்பாங்க. ஆனா அந்த இடத்துல நம்ம பேசுறதுக்கான அத்தாரிட்டியை ஆண்டவர் அந்த இடத்துல கொடுத்திருப்பார். அந்த இடத்துல நீங்க வாயை திறக்காம இருக்காதீங்க. நீங்க வாயை திறங்க, நீங்க மௌனமா இருக்காதீங்க. ஆண்டவர் இதை தான் உங்களோட பேசிட்டு இருக்கிறார். உங்களுக்கு கொடுத்த மேன்மையை நீங்க யூஸ் பண்ணுங்க. அதை தவறா நம்ம யூஸ் பண்ண வேணாம், மிஸ்யூஸ் பண்ண வேணாம். ஆனா சிறுமைப்பட்டவர்களுக்காக, ஒடுக்கப்பட்டவர்களுக்காக, ஊமையர்களுக்காக தங்கள்கிட்ட நியாயம் இருக்கு, ஆனா வெளிப்படுத்த முடியல, வெளிப்படுத்தினாலும் அது வந்து அந்த இடத்துல வந்து செல்லா காசு போல ஆயிருது அப்படின்ற ஜனத்திற்காக நீங்கள் உங்கள் வாயை திறக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அதுதான் நீதிமொழிகள் முப்பத்தி ஒண்ணு எட்டுல சொல்லியிருக்கிறார். உங்க வாயை திறங்க, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட மேன்மையை, அதிகாரத்தை சரியாக நீங்க பயன்படுத்தினீங்கன்னா கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.